om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ முகமலர்ந்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு பற்றி அந்த இனிப்பான செய்தியை சொல்றதுக்காக தான் திருச்செந்தூர்ல இருந்து உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எப்போதான் என் வாழ்க்கை மாறுமோ, நானும் எப்போதான் எல்லாத்தையும் மீறி சந்தோஷமா வாழ போறேன்னு நினச்சி நினச்சேன்னு இத்தனை காலத்தை கடந்து வந்துட்ட. இப்போது கவலைகள் அதிகமாகி கஷ்டங்கள் அதிகமாகி வேற வழியே இல்லாமல் அழுது புரண்டு துடிச்சு தவிச்சுக்கிட்டு இருக்க. ஆறுதல் சொல்ல யாருமே இல்லாமல் நீ தனியாக அழுது முடிச்சிட்டு கண்ணை தொடச்சிட்டு வெளியே வா. உனக்கு ஆறுதல் சொல்றதோட மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கைக்கு மாறுதலை உண்டு பண்ணவும் உன் அப்பன் murugan வந்துட்டே என் செல்வமே. இதுவரைக்கும் நீ அழுததெல்லாம் போதும். இனிமே உன் கண்களில் கண்ணீர் வருவதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். இத்தனை நாளா நீ என்னவெல்லாம் என்கிட்ட பிரார்த்தனை வச்சியோ அது அனைத்தையும் நீ நினைச்சது போலவே உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். ஆனால் அதுக்கு முன்பாக இந்த உலகத்துல தான் நீ இருக்க. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை மாறும்போது மனிதர்கள் எப்படி மாறுவாங்கன்றதையும் நீ தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் எப்பவுமே நீ நினைக்கிறது போல நல்லவனாகவே இருந்துட மாட்டாங்க. இந்த உலகத்து மனிதர்கள் எப்படின்னா, ஒருத்தன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கடைசி காலத்தில், காலம் போன காலத்தில், வயசான காலத்தில் நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்கவும் மாட்டாங்க, வயசானவங்களை மதிக்கவும் மாட்டாங்க. ஆனால் அதுவே அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா சொந்தம் பந்தம் முகத்தை பார்க்க கூட வராதவங்கெல்லாம் கடைசி இறந்ததுக்கப்புறம் ஓடி வந்து உட்காந்து அழுகுவாங்க. நீ சாகக்கூடாது, உயிரோடு எழுந்து வந்துடுன்னு சொல்கிறதுனால நீ மதிக்காதவன் திரும்ப வந்துடுவானா? இறந்த பிறகு உயிரோடு திரும்பி வந்துடுன்னு அழுகிற நீ உயிரோடு இருக்கும்போது ஏன் மதிக்கலைன்னு அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் என் செல்வமே? எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான். இன்னைக்கு இளமையா இருக்கவங்களுக்கும் நாளைக்கு வயசாக போகுது. அதை புரிஞ்சுக்காம வயதானவர்கள் மேலே அப்படி என்ன உங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் எரிச்சலும் வருது? உலகம் எப்படி இருக்கு, வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றதை நீங்க பார்க்குறீங்க. உங்களை விட கஷ்டப்பட்டவங்க தான் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய பெரியவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனசுக்கு ஒரு ஆறுதலாக நாலு வார்த்தை, அவங்களுடைய வயிறு நிறையிறதுக்கு கொஞ்சம் உணவும் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க பழகு. நீ எப்போது கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கிவிட தயாராக இந்த முருகனின் அருள் இருக்கும்போது நீ கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில வயசான காலத்துல நீ நல்லா வாழும்படியும் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்படியும் இந்த முருகனின் அருள் எப்போதுமே உனக்கு இருக்கு. என்னுடைய அருளின் மூலமாகவே உனக்கு புது வாழ்க்கையை புத்துணர்ச்சியோட கொடுக்க போறேன். நீ எப்போதுமே யாரையுமே சார்ந்து இருக்கக்கூடாது என் செல்வமே.
ஏன்னா காலம் மாறும்போது, மனிதர்கள் குணம் மாறும்போது உன்னை கைவிட்டுட்டு அவங்கவங்க சுயநலமா அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு வாழ போயிடுவாங்க. அதனால தான் நீ யாரையும் நம்பி வாழாத, உன்னை நம்பி வாழ பழகுன்னு சொல்கிறேன். ஏன்னா நீ இது நாள் வரைக்கும் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்தது கிடையாது. உன் சொந்த உழைப்பால் சுயமாக வேலை செஞ்சு எல்லார் முன்னாலையும் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழணும்னு நினைக்கிற என் அன்பு பிள்ளை. அப்படிப்பட்ட உன்னுடைய இந்த வைராகிய குணத்துக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் உறுதியான மனசுக்கும் சேர்த்துதானே உன் முகம் மலரும்படியாக உனக்கான நல்லதை செய்யறதுக்காக ஓடி வந்திருக்கேன். யாராவது ஒருத்தர் உன்னை ஏமாத்திட்டாலோ துரோகம் செஞ்சிட்டாலோ அதை மறந்துடு, மன்னிச்சிரு. ஆனால் மறுபடியும் அவங்கள நீ ஏற்றுக்கிட்டு உன் கூடவே வச்சினா அவங்க அதை விட பெருசாக மறுபடியும் உன்னை ஏதாவது ஏமாத்திட்டு துரோகம் செஞ்சுட்டு போயிடுவாங்கன்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஏன்னா மனிதர்களின் மனசு மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு முறை தப்பு செஞ்சிட்டோன்னு வந்து மன்னிப்பு கேட்டாலும் நீ அதை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டினா மறுபடியும் அவங்க புத்தி அதை செய்கிறதுக்கு தான் யோசிக்கும். அதனால தான் மறக்கிறதும் மன்னிக்கிறதும் வேற, ஆனால் நம்புறது வேற. யாரையும் நம்பாத, கவனமாக இருன்னு உனக்காகவே சொல்ல வந்தேன். வாழ்க்கையில் எதிர்ப்புகள் வரும்போதும் நீ எதிர்பாராத விஷயங்கள் நடந்து உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் போதும் இந்த முருகனை மனசுல நினைச்சினா எல்லா தடைகளும் அகலும். என் அருள் மூலமாக உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகள்லையே நான் கொடுத்துடுவேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ கவலைப்படவே கூடாது. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணை நிற்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சு செயல்பட்டினா எல்லா காரியங்களிலும் நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். இதுவரைக்கும் நீ நினைச்சது எதுவுமே நடக்கலை, காலதாமதம் ஆகிடுச்சுன்னு யோசிக்காதே. இந்த நொடி நீ என்கிட்ட எந்த வேண்டுதல் வச்சாலும் கூட அனைத்தையும் உடனே நடத்தி தர என்னால் முடியும். அப்படிதான் இப்போது உன்னுடைய கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எதை உன்னால் ஏற்றுக்க முடியலையோ, எது உன் வாழ்க்கையில் நடக்கிறது உனக்கு பிடிக்கலையோ அதை மாற்ற முயற்சி செய். சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள முடியாது, எனக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற போது அதை ஏற்றுக்க தயாராக இரு. ஒன்று மாறணும், இல்லை ஏற்றுக்கணும். இதுதான் வாழ்க்கைக்கான ரகசியம். இதை விட்டா வேறு வழியே இல்லை என் செல்வமே. வாழ்க்கையில் எப்போவுமே எல்லாருமே நினைக்கிறது போல எல்லா விஷயங்களும் நடக்காது. அப்படி நீ நினைக்காத, நீ எதிர்பாராத, நீ உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்குதுன்னு யோசிச்சினா அதை உனக்கு பிடிச்சது போல மாற்றணும். பிடிச்சது போல மாற்ற முடியலை, ஒத்து வரலனா சரின்னு அமைதியாக உன் வாழ்க்கையை ஏற்றுக்கணும். என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைய மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நான் நிறைய கொடுத்துருக்கேன். உன்னை நேருக்கு நேராக சந்திக்க எத்தனையோ நபர்கள் உன்னை அழிப்பதற்கு பல திட்டம் போட்டு அதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யார் என்ன சதித்திட்டம் தீட்டினாலும் கடைசியில் நீதான் ஜெயிப்பாய் என் செல்வமே. உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் அவர்கள் தோல்வியை தான் தழுவும்படி நான் உன்னை பாதுகாக்கிறேன். ஆனால் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை நோக்கி மட்டுமே இருக்கும்படி இந்த திருச்செந்தூர் murugan நான் அருள் செய்கிறேன். உன் நல்ல மனசுக்கு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்தே தீரும். நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. கடந்த சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில் இருந்த கஷ்டம் எல்லாம் இப்போது விலகி போய் உனக்கு நல்லது நடக்க நடக்க போகுது. உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றமும் உனக்கு வரப்போகுது என் செல்வமே. நீ இத்தனை நாளாக காத்திருந்ததற்கு பலனாக தான் இப்போது இன்றே நீ நினச்ச மகிழ்ச்சியான விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில் உன் வீடும் இல்லமும் உள்ளமும் சந்தோஷம் கொள்ளும்படி நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். நீ எப்போவுமே நல்லதே நடக்கும்ன்ற நேர்மறை எண்ணத்தோட உனக்கு நடக்க வேண்டிய நிகழ்வுகளை பற்றி மட்டும் யோசிச்சா போதும். அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்திடுவேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளையெல்லாம் அகற்றி உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கேன். உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களிடம் போய் உன்னுடைய அன்பை நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்லை. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட நீ அன்பா பேசு. உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடமிருந்து நீ விலகியே நின்றுவிடு. காலம் எப்போதுமே அதன் வேலையை சரியாய் சிறப்பாய் செஞ்சு முடிக்கும். உன் அப்பன் முருகனும் உனக்கு எதை எப்போது செய்யணுமோ அதை அப்போது சரியான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்வமே. அன்புக்காக ஏங்கக்கூடிய இதயங்கள் இந்த பூமியில எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீ அன்பை கொடு, இல்லாட்டி ஒரு ஆறுதலையாவது கொடு. உனக்கு தேவையான அன்பையும் ஆறுதலையும் தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ இத்தனை நாள் காத்திருந்ததின் பலனாக தான் இப்போது எல்லா விஷயங்களையும் நீ நினச்சது போலவே நடத்தி முடிப்பதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில வீசின புயலும் எல்லாமே விலகி போய் இப்போது தென்றல் காற்று வீசப்போது. நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கதான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேனேன் செல்வமே. நீ எப்போவுமே எல்லார்கிட்டையும் மரியாதையாக பேசுகிற, எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற. இப்படி நீ அடுத்தவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்கறனால தான் அடுத்தவங்க உன்னை மரியாதை குறைவாக பார்க்குறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. அன்பும் பாசமும் மரியாதையுமே ஒரு அளவோடு இருந்தாதான் மதிப்பு. அளவுக்கு மீறி போகும்போது உன்னை அலட்சியமாக மட்டமாக நினைக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் யார் மீதும் கோபப்படாதே, யாரை பார்த்தும் வெறுப்படையாதே. மனிதர்கள் அவங்கவங்க செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் நிச்சயமாக தண்டனையை அனுபவிப்பாங்க.
நீ தேவையில்லாமல் யாரையாவது கஷ்டப்படுத்தியோ திட்டியோ எரிச்சல் பட்டோ உனக்கு பாவத்தை சேர்த்து கொள்ளாதே என் செல்வமே. உன்னுடைய கோபத்துக்கும் உன்னுடைய வெறுப்புக்கும் எரிச்சலுக்கும் கூட ஒரு சிலர் தகுதியற்றவர்களாக தான் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க உன்னை ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நீ அவங்க மேலே கோபப்பட்டு எரிச்சல் பட்டு பேச வேணாம். ஏன்னா உன்னிடம் பேசுவதற்கும் உன் எதிரில் நிற்கிறதுக்கும் தகுதியற்றவர்களிடம் நீ எதுக்காக பேசணும்? வலியையும் வேதனையையும் கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உன் இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா இந்த வாழ்க்கையை கூட வாழ மாட்டாங்கங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாத. உன்னுடைய இலக்கையும் குறிக்கோளையும் மட்டுமே நீ உறுதியாக வச்சுக்கிட்டீன்னா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படியே உன் அப்பன் நான் நடத்துவேன்.